வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வக்ஃபு சட்டத்திருத்த மசோதா நிறைவேறி இருக்குல்ல, அமலுக்கு வந்துருச்சுல. இந்த பாதிப்புல இருந்தே இன்னும் இந்திய கூட்டணி வெளியே வரல, அதுல இருந்து இன்னும் வெளியே வரல. இப்போ இந்த நேரத்தில் கர்நாடகா உயர்நீதிமன்றம் ஒரு அதிரடியான சம்பவம் பண்ணியிருக்காங்க. பிரதமர் modi பல்வேறு மேடைகளில் இப்போ ஓப்பனாக என்ன பேச ஆரம்பிச்சிருக்காருன்னா, பொது சிவில் சட்டம் அப்படிங்கிறது காலத்தின் கட்டாயம் அப்படின்னு இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக பொது சிவில் சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு அதிக சான்சஸ் இருக்கு. இந்த பொது சிவில் சட்டம் தொடர்பாக கர்நாடகா உயர்நீதிமன்றம் ஒரு அதிரடியான கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. கர்நாடகா அரசாங்கமும் சரி, மத்திய அரசாங்கமும் சரி, உடனடியாக பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துங்க அப்படின்னு பரிந்துரை பண்ணியிருக்காங்க கர்நாடகா உயர்நீதிமன்றம். எதுக்காக பொது சிவில் சட்டம் கொண்டு வரணும் தெரியுமா? ஹைகோர்ட் சொல்றாங்க, பெண்களுக்கு சமத்துவம் மற்றும் சம உரிமை கிடைக்கணும் அப்படின்னா இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடியே prime minister Modi uniform civil கோடை இம்ப்ளிமெண்ட் பண்ற ஐடியால இருக்காரு. இப்போ கோர்ட்டும் பரிந்துரை பண்ணியிருக்காங்களா? அடுத்தது யூனிஃபார்ம் சிவில் கோட் ஃபைல தான் modi யும் அமித்ஷாவும் எடுக்க போறாங்க. ஹைகோர்ட்டும் பரிந்துரை பண்ணிட்டாங்க, சுப்ரீம் கோர்ட்டும் ஆல்ரெடி அதை பரிந்துரை வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்து யூசிசி ஃபைல் தான். இப்போ இதனால இந்தி கூட்டணி பயங்கர ஒரு பேரதிர்ச்சியில் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஆல்ரெடி திமுகலாம் இந்த வக்ஃபு சட்டத்திருத்த மசோதா அமலுக்கு வந்ததை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்லாம் போயிருக்காங்க. அதுக்குள்ள யூசிசி பக்கத்து போயிட்டாங்க பாஜகவுடைய மேலிடம். இப்போ எதன் பின்னணியில கர்நாடகா உயர்நீதிமன்றம் இந்த பரிந்துரையை முன் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கேஸ் பின்னணியை வந்து பார்க்கலாம். கர்நாடகா மாநில பெங்களூரை சேர்ந்த இஸ்லாமிய தம்பதிகள் ஷானாஸ் பேகம், சிராஜுதீன் அப்படிங்கிறவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு. இவங்க என்ன பண்றாங்கன்னா, இவங்க வந்து கவர்மெண்ட் ஸ்கூலு ஆசிரியர்களாக இருக்காங்க ரெண்டு பேரும். ரெண்டாயிரத்தி பத்துல இவங்க ஒரு சொத்து வாங்குறாங்க. எந்த பணத்தை அடிப்படையாக வச்சு சொத்து வாங்குறாங்க தெரியுமா? கணவனுடைய ஓய்வூதிய பலன்கள் மற்றும் மனைவியுடைய சேமிப்பு, அவங்க டெபாசிட் பண்ணி வச்சது சேவிங் சேவிங்ஸ்ல இருக்கும்ல, அதையும் ஹஸ்பண்டுடைய ஓய்வூதிய பலன்கள், இந்த பணம் எல்லாத்தையும் போட்டு ஒரு சொத்து வாங்குறாங்க ரெண்டாயிரத்தி பத்துல. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஷானாஸ் பேகம் இறந்து போயிடுறாங்க. ஷானாஸ் பேகம் இறந்து போன உடனேயே ஷானாஸ் பேகத்துடைய சகோதரர்கள் மற்றும் சகோதரிகள் என்ன பண்றாங்கன்னா, ஷானாஸ் பேகத்துடைய சொத்துல எங்களுக்கு பங்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டை அப்ரோச் பண்றாங்க. முஸ்லீம் தனிநபர் சட்டப்படி ஒருத்தங்க இறந்து போறாங்க அப்படின்னா, ஒரு பெண் இறந்து போறாங்க அப்படின்னா, அந்த பெண்ணுடைய கூட பிறந்தவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அந்த பெண்ணுடைய சொத்துல பங்கு இருக்கு அப்படிங்கிறது முஸ்லீம் தனிநபர் சட்டம் வந்து சொல்லுது. அப்போ முஸ்லீம் தனிநபர் சட்டப்படி அந்த ஷானாஸ் பேகத்துடைய அந்த சொத்து இருக்கு பார்த்தீங்களா, அதுல எழுபத்தி ஐந்து சதவீதம் ஷானாஸ் பேகத்துடைய கணவருக்கு வந்து போகும். மீதி இருக்கக்கூடிய இருபத்தி ஐந்து சதவீதத்துல பத்து சதவீதம் ஒரு சகோதரருக்கும், இன்னொரு பத்து சதவீதம் ரெண்டாவது சகோதரருக்கும், பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஐந்து சதவீதம் சகோதரிக்கும் போகும். அப்ப எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் கணவருக்கு, பேலன்ஸ் இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு பர்சன்டேஜ்ல உடன் பிறந்தவர்களுக்கு போகும் அப்படின்னு முஸ்லீம் தனிநபர் சட்டம் சொல்லுதுல. அந்த இருபத்தஞ்சு பர்சன்டேஜ்ல பத்து பர்சன்டேஜ் ஒரு சகோதரர், இன்னொரு பத்து பர்சன்டேஜ் ரெண்டாவது சகோதரர், பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஐந்து பர்சன்டேஜ் சகோதரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரேஷியோல தான் பிரியும் அப்படின்னு முஸ்லீம் தனிநபர் சட்டம் சொல்லுதா? இப்போ இதில் தான் இஷ்யூ. அது எப்படி ஆண்களுக்கு பத்து பர்சன்டேஜ், இதே ஒரு பெண்ணாக இருந்தால் அஞ்சு பர்சன்டேஜ்? மூணு பேருமே கூட பிறந்தவங்க தானே, சரிசமமாக பிரிக்கப்படணும். எப்படி ஆண் சகோதரர் அப்படின்னா பத்து பர்சன்டேஜ், சகோதரி அப்படின்னா அஞ்சு பர்சன்டேஜ் எப்படி வந்துச்சு? இங்கே தான் இஷ்யூ வருது. இதுவே ஹிந்து சட்டப்படி பார்த்தீங்கன்னா, ஹிந்து மத சட்டப்படி பார்த்தீங்க அப்படின்னா சகோதரனோ சகோதரியோ ரெண்டு பேருக்குமே ஈக்குவலாக தான் சொத்து போகணும் அப்படிங்கிறது ஹிந்து மத சட்டப்படி சொல்லப்படுது. ஆண்களுக்கு அதிக பங்கு, பெண்களுக்கு குறைவான பங்கு அப்படிங்கிறது இல்லை, எல்லாத்துக்கும் ஈக்குவல் தான் அப்படிங்கிறது ஹிந்து மத சட்டப்படி இப்படி இருக்கு. இதே முஸ்லீம் தனிநபர் சட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு அதிக பங்கு, பெண்களுக்கு குறைவான பங்கு, குறைந்த பங்கு அப்படிங்கிற மாதிரி இங்கே லா இருக்கா? எதுக்காக இவ்வளவு குளறுபடி? எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான சட்டம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பொது சிவில் சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. யூனிஃபார்ம் சிவில் கோடு இம்ப்ளிமெண்ட் ஆனால் மட்டும்தான் பெண்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா சமத்துவம் மற்றும் சம உரிமை கிடைக்கும். அதனால யூனிஃபார்ம் சிவில் கோடை கர்நாடக அரசாங்கம் மற்றும் மத்திய அரசாங்கம் உடனடியாக இம்ப்ளிமெண்ட் பண்ண நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு ஒரு பரிந்துரையை வந்து முன் வச்சிருக்காங்க. கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி வந்து நடக்குது. காங்கிரஸ் கவர்மெண்ட் நீங்க உங்க மாநில அளவில் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்திய அளவில் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கர்நாடகா ஹைகோர்ட்டு ரெக்கமெண்ட் பண்ணது இப்போ இந்திய கூட்டணிக்கு பேரதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. பாஜக ஆல்ரெடி இந்த பொது சிவில் சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற முடிவோட தான் இருக்காங்க. அவங்க ஆட்சி செய்யக்கூடிய பல்வேறு மாநிலங்களில் அதை தொடங்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. கோவாவை பார்த்தீங்கன்னா கோவாவில் பொது சிவில் சட்டம் இருக்கு. நீங்கள் உத்தரகாண்டில் பார்த்தீங்கன்னா பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்திட்டாங்க. அவங்க ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் அதை ஆல்ரெடி இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.